இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நிச்சயமாக அல்லாஹ் இறை நம்பிக்கையாளர்களுக்கு மகத்தான பேருதவி புரிந்துள்ளான். அதாவது அவர்களிடையே தன்னுடைய வசனங்களை ஓதி காண்பிப்பவரும் அவர்களின் வாழ்க்கையை தூய்மைப்படுத்துபவரும் அவர்களுக்கு வேதத்தையும் நுண்ணறிவையும் கற்றுக் கொடுப்பவருமான ஒரு தூதரை அவர்களிலிருந்தே அவன் தோற்றுவித்தான். ஆனால் அவர்களோ இதற்கு முன் அப்பட்டமான வழிகேட்டில்தான் இருந்தார்கள். இது ரசூல்லாவுடைய அனு ரசூல்லா அனுப்பப்பட்டதன் நோக்கத்தை பேசக்கூடிய வசனம் இது. இதே வசனம் பக்ரால ரெண்டு வாட்டி ரிப்பீட் ஆச்சு. இப்ராஹிம் நபி துவா கேட்பாங்க, யாரெல்லாம் இவர்களுக்கு இவர்களிலிருந்து ஒரு தூதரை அனுப்பு அப்படின்னு சொல்லி அவங்க துவா கேட்பாங்க. அந்த தூதர் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த நாலு இதே நாலு விஷயம் இப்ராஹிம் நபி சொல்லுவாங்க. அல்லாவும் என்ன சொல்லுவான், நீ கேட்ட மாதிரி இப்போ நான் அனுப்பிட்டேன். அந்த நாலு விஷயம் செய்வாங்க. இந்த நா நாலு விஷயம் என்ன? ஃபஸ்ட்டு திலாவத்து, வசனங்களை ஓதி காமிப்பார். ரெண்டாவது தஸ்கியா, தஸ்கியானா என்ன? தூய்மைப்படுத்துவது. மூணாவது கிதாபு, நாலாவது ஹிக்மத். இது ஒவ்வொன்றும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். திலாவத்துன்னா என்னென்னா அல்லாஹ்வுடைய வசனங்களை முதல்ல படிக்கணும். படித்து அதன் மூலமாக என்ன நடக்கணும் அப்படின்னா தஸ்கியா நடக்கணும், உள்ளத்தில் பியூரிஃபை பண்ணணும். தஸ்கியானா என்ன? இந்த துனியாவுடைய முஹப்பத்து அறுபடணும், துனியாவோட மறுமை தான் மேலானது அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு வரணும். நம்ம கையில் இருக்கிறத விட அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிற பொருள் தான் நமக்கு சிறந்தது அப்படிங்கிற அந்த கான்சியஸ் இருக்கணும். இது வந்து தஸ்கியா ப்ராசஸ். தஸ்கியா எதன் மூலமாக நடத்துக்குவோம்? தஸ்கியாக்குன்னு சொல்லிட்டு கோச்சிங் கிளாஸ் நடத்துக்குவாங்க, புரியுதா? இந்த சத்குரு இவங்கெல்லாம் நடத்துவாங்க. இவங்களும் தஸ்கியா நடத்துவாங்க. என்ன நடத்துவாங்க? பேராசைப்படாதீங்க, இந்த மாதிரியான கிளாஸஸ்லாம் அவங்களும் நடத்துவாங்க. இது மாதிரி பீர் ஷேக்குமார்கள், பீர்மார்கள், முரீத்மார்கள்னு சொல்லிட்டு தஸ்கியா பிளா இது வந்து நடத்துகிறாங்க. ஆனால் அந்த தஸ்கியா என்ன இருக்கும்? அவங்களுடைய லெக்சராக இருக்கும். லெக்சராக இருக்கக்கூடாது, குரான் மூலம் தஸ்கியா பண்ணணும். இந்த நாலு விஷயம் ஃபஸ்ட்டு என்ன அல்லாஹ் சொல்கிறான்? திலாவத்து. முதல்ல பிளைனாக முதல்ல குரானை மீனிங் புரிஞ்சு ஓ படிக்கிறது திலாவத்து. திலாவத்துனா என்னன்னா வெறும் படிக்கிறது இல்லை. படிக்கிறதுனா இக்ரான்னு அர்த்தம். ஹிராத்துன்னு இருக்குது. ஹிராத்துன்னா படிக்கிறதுன்னு அர்த்தம். நாமெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறதுன்னா அரபியில் வெறும் ஹிராத்து தான் பண்ணுறோம், திலாவத்து பண்ணுறது இல்லை. திலாவத்துன்னா என்னன்னா அதை ஃபாலோ பண்ணுறது, அதை அதை ஃபாலோ பண்ணி அப்படியே அதன் பின்னாடி போகிறது, அதுதான் வந்து திலாவத்து. அதை வந்து விடாமல் குரான் ஆயத்தை ஃபாலோ பண்ணி அது அதை அப்படியே வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறது, அதுக்கு பேர் தான் திலாவத்து.
நம்மால் நம்மால் என்ன நினச்சிட்டு இருப்போம், கிராத்து போய் திலாவத்துன்னு நினச்சிக்கிறோம். குர்ஆன் நம்ம திலாவத் பண்ணுறோம், குர்ஆன் திலாவத் கர்த்தேன் அப்படிம்போம். ஆனால் அது திலாவத்து கிடையாது. குர்ஆன் படி வாழ்கிறது தான் திலாவத்து. அப்போ அந்த இதில் ப்ராசஸில் முதல்ல வசனத்தில் என்ன இருக்குங்கிற அறிவு ஏற்படுத்தணும். ரெண்டாவது நம்மகிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள், பொறாமை, பேராசை, என்ன அந்த ஆபாசம், இது அந்த கோபம், இது எல்லாமே என்ன நடக்கணும், அப்படியே நம்மளுடைய அந்த ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸில் அது வந்து என்ன பண்ணும், அடித்து போயிடணும். நம்மளை விட அடுத்தவங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தஸ்கியால் வரும். புரியுதா? மற்ற நாம் சந்தோஷப்படுறதை விட அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி அதில் சந்தோஷம் அடையிறது. இப்போ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது தஸ்கியால். இதுக்கெல்லாம் தனித்தனியாக பெரிய சாப்டராக நிறைய பேர் குர்ஆன்லேருந்து எடுத்து நிறைய அமீனா சனிஸ்லாயி அந்த மாதிரியான ஆட்கள்லாம் எழுதியிருக்காங்க. அகத்தூய்மைன்னு கூட அப்துல் ரஹ்மான் உமரி ஒரு புக் வச்சுருப்பார். அந்த புக்கில் கூட நிறைய விஷயங்கள் வந்து தஸ்கியாவை பற்றி எழுதியிருப்பாங்க. தஸ்கியா மோர் இம்பார்ட்டண்ட். ஏன்னா இது இல்லாமல் ஒரு அதிகாரம் நம்ம கிடைச்சதுன்னு வைங்க, என்ன பண்ணுவோம், ஷைத்தான் வேலை பண்ணுவோம். உள தூய்மை இல்லாமல் இன்றைக்கி அதான் நடக்குது. இன்னைக்கு பார்க்குறோம்ல, எல்லாத்துலேயுமே ஊழல், எல்லாத்துலேயுமே லஞ்சம், எல்லாம் தலை விரிச்சிட்டு ஆடுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? எல்லாம் அந்த பேராசை. அப்போ ரசூலா பண்ண அந்த நாலு வேலையில் என்ன, ஃபஸ்ட்டு திலாவத்து, ரெண்டாவது தஸ்கியா, மூணாவது கிதாபு. கிதாபுனா என்னன்னா கட்டளைகள், ஆர்டர்ஸ். கிதாபுனா என்ன, நமாஸ் இருக்குல்ல, தொழுகை. உங்களுக்கு குத்திப குத்திப அலைக்குமுல் கியாஸ், குத்துப குத்திப அலைக்குமுல் சலாத், அந்த மாதிரி வரும். குத்திப அலைக்குமுல் சௌம், இந்த மாதிரி வரும். அந்த குத்திப குத்திபன்ட்டு குரான்ல எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பான். அப்போ அது மாதிரியான போர்ஷன்ஸ் குரான்ல இருக்கும். இதுவும் குரான்லேருந்து எடுக்கணும். கட்டளைகள் கிதாபுங்கிறது என்ன, அதுவும் குரான்ல தான் இருக்குது. கடைசியாக என்ன, ஹிக்மத்து. ஹிக்மத்துன்னா என்ன, எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது. என்ன புரிஞ்சுக்கிறது? அல்லாஹ் யாருன்னு புரிஞ்சுக்கிறது, இந்த பூமி எதுன்னு புரிஞ்சுக்கிறது, நாம் இங்கே ஏன் வந்தோன்னு புரிஞ்சுக்கிறது, நாம் ஏன் இங்கே இப்படி இருக்கோம், ஏழை ஏழை ஏழையாகவும் இருக்கான், பணக்காரன் ஏன் பணக்காரனாக இருக்கான், ஏன் சில பேர் ஊனமாக பிறக்கிறாங்க, ஏன் சில பேர் குழந்தையே இருக்கிறது இல்லை, ஏன் சில பேர் ரொம்ப சோதிக்கப்படுறாங்க, இது எல்லாம் வந்து புரிஞ்சிடணும். இது புரிஞ்சிருச்சுன்னா இதுக்கு பேர் என்ன, ஹிக்மத்து. பதட்டப்பட மாட்டோம். இல்லைன்னா என்ன இருக்கும், டெய்லி மன நிம்மதி இருக்காது. அவங்க இதை வாங்கிட்டாங்க, இவங்க இதை வாங்கிட்டாங்க, அவங்க இப்படி போயிட்டாங்க, இவருக்கு அவங்கெல்லாம் இவ்வளோ வயசு வாழ்கிறாங்க, இவங்க எங்கள் இது இப்போ இப்படி போயிட்டாங்க, எங்கள் குழந்தை ஊனமாக பிறந்துருச்சு, இதெல்லாம் வந்து இதுக்கு பின்னாடிலாம் ஹிக்மத் இருக்குது. அது குரான் இப்போ பார்க்கும்போது நமக்கு கிளியர் ஆயிரும். இந்த குரான் வந்து நம்ம வந்து அந்த திலாவத்து கரெக்டாக பண்ணோம்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துல எல்லாம் ஒவ்வொரு ரீசன் எல்லாம் சொல்லுவான். அப்போ அது எல்லாமே நமக்கு புரிஞ்சிரும். அப்போது ஹிக்மத்து என்ன, இந்த ஹிக்மத்து கிடச்சிருச்சுன்னா க்ளோஸ், அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவன் என்ன ஆயிடுவான், ஒரு பர்ஃபெக்ட் மனிதனாக மாறிடுவான். இந்த வேலையை வந்து ரசூல்லா வந்து சஹாபாக்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. இது அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இந்த நாலு ப்ராசஸ்ஸை என் நபியை விட்டு நான் உங்களுக்கு பண்ணி வச்சேன், இல்லைன்னா உங்களால் நீங்கள் வழிகட்டில் தான் இருந்திருப்பீங்க. இப்போ அபூபக்கர் லியானும் எவ்வளோ மெச்சூரிட்டியாக மாறினாங்க, உமர் லியானும் எவ்வளோ மெச்சூரிட்டியாக மாறினாங்க. இது எப்படி மா சாத்தியம்? குர்ஆன் மூலமாக சாத்தியம். அதே குர்ஆன் இன்னைக்கு இருக்குது, ஆனால் அந்த மாதிரி முஸ்லீம்கள் இல்லை. ஏன்? ஏன்னா நாம் குர்ஆனை வந்து சரியாக டீல் பண்ணல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் குர்ஆனை எந்த மாதிரி பயன்படுத்தினாங்களோ அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தலை. அதே மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டோம், இஸ்லாத்தை தீனுங்கிற அந்தஸ்திலிருந்து மதம்ங்கிற அந்தஸ்துக்கும் டீ ப்ரொமோட் பண்ணிட்டோம். இப்போ மதத்தில் என்ன இருக்கும், வெறும் சடங்குகள் தான் இருக்கும். அதனால தான் தொழுவவும் செய்கிறான், பாவமும் பண்ணுறான், வட்டிக்கும் வாங்குறான், தொழுவும் செய்கிறான், அடுத்தவன் சொத்தை அபகரிக்கவும் செய்கிறான், உம்ராவுக்கும் போகிறான், அடுத்தவனுடைய உரிமையை பறிக்கிறான், ஹஜ்ஜும் செய்கிறான், கெட்ட வார்த்தை பேசுகிறான், ஹஜ்ஜும் செய்கிறான், எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அது ஏன் அப்படின்னா உனக்கு தேவை சடங்கு. இப்போ சடங்கு பர்ஃபெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிறான். இந்த பியூரிட்டி நடக்க மாட்டேங்குது, இந்த தஸ்கியா நடக்க மாட்டேங்குது, இந்த ஹிக்மத்தும் தெரிய மாட்டேங்குது. ஒரு நோய் வந்துச்சுன்னா அல்லாஹ் பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறான். அல்லாஹ் என்ன ஏன் போட்டு இப்படி சிரமப்படுத்தணும், நான் தான் கிடச்சேனா, சும்மா சும்மா எங்கள் வீட்டுக்கே சோதனை வருது, சும்மா சும்மா நம்ம வீட்டுக்கே சோதனை வருது, பட்டை பட்டை காலிலே படுது. இந்த மாதிரியான டைலாக்லாம் என்ன சொல்லுதுன்னா இவனுக்கு ஹிக்மத் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய ஹிக்மத் புரியல. ஏன்னா இந்த உலகம் வந்து சோதனைக்காக அனுப்பப்பட்டது. இந்த ஹிக்மத் புரிஞ்சிருச்சுன்னா எதையும் போட்டு நம்ம அழட்டிக்க மாட்டோம். காசு அதிகம் தரலைன்னு நினச்சி நம்ம புறம்ப மாட்டோம், நல்லதுக்குன்னு நினைப்போம். இவ்வளோ கொடுத்து இதுக்கு கணக்கு காமிச்சாலே போதும், இதுக்கே கணக்காட்ட முடியுதான்னு தெரியாது. அதில் இன்னும் வாங்கி இன்னும் வாங்கி நம்ம என்ன பண்ண முடியும்? கணக்கு காட்டுறது ரொம்ப கஷ்டமாக போயிடும்.